பிரதோஷ வழிபாட்டின் நன்மைகள். 1. பாபவினை நிவர்த்தி. கடந்த காலத்தில் செய்த பாபங்கள், தவறுகள் குறைந்து ஆன்மீக வாழ்விற்கு சுத்தமாகும். இரண்டாவது, ஆயுள் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மூன்றாவது, வாழ்க்கை தடைகள் நீங்கும். திருமணம், வேலை, தொழில் போன்றவற்றில் உள்ள தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நான்காவது, சிவகிருபை. சிவபெருமானின் அருள் கிடைப்பதால் தைரியம், மன அமைதி, ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவை பெறலாம். ஐந்தாவது, குடும்ப நலம். குடும்பத்தில் உள்ள விரிசல், சண்டைகள் குறைந்து நல்லிணக்கம் உருவாகும். ஆறாவது, செல்வ வளம். செல்வ செழிப்பு, சுபீட்சம், வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும். ஏழாம், மோட்சம். மிகப்பெரிய நன்மை என்பது ஆன்மா சிவனுடன் ஒன்றாகும். மோட்சம் அடைவதற்கான பாதை விரியும். சிறப்பு வழிபாடு. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு சாயங்காலத்தில் பிரதோஷ காலம் மிகவும் முக்கியமானது. அப்போது சிவபெருமானை பால், வெண்ணெய், தேன், பஞ்சாமிர்தம், நெய் போன்றவற்றால் அபிஷேகம் செய்து நந்தி வழியே தரிசனம் செய்தால் சிறப்பு அதிகம். ஓம் நமசிவாய எனும் மந்திரத்தை ஜபித்தால் மிகுந்த பலன் கிடைக்கும்.